Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பழனி அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு சுகன்யாவுக்கு. ஏன்னா அவங்க முன்னாடி வாழ்க்கையில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதிகமான வேதனைகளை அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால மட்டும்தான். இப்போது அவங்க மேலே ஒரு பெரிய சிம்பத்தி கிரியேட் ஆயிருச்சு பழனிக்கு. ஸோ அவர் வந்து ஏற்கனவே இறக்க குணம் உள்ள ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறதுனால சுகன்யா கேட்குற எதையுமே பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு கூட அவர் வந்துட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா போகும்போது நான் போயிட்டு வரேன், சாப்பிட்டியா, அப்புறம் எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போகணுமா, உனக்கு ஏதாவது வேணுமா, இப்படியெல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. எதையோ குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சா அதோ அதோட புத்தியை தான் காமிக்கும் அப்படிங்கிற மாதிரி சுகன்யா திருந்தவே கிடையாது. அவங்க திரும்ப திரும்ப அதே வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதையெல்லாம் அடுத்தவங்களோட நிம்மதியையும் சந்தோஷத்தையும் எப்படி கெடுக்கலாம் அப்படின்னு ஏதோ கோர்ஸ் முடிச்சுட்டு வந்தவங்க மாதிரி ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இப்போ நம்ம பாண்டியன் வந்து கடையில் ஏதோ ஸ்லிப்பாகி விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. அவர் வரும்போதே காலில் நல்லா முட்டி வரைக்கும் கட்டு போட்டு வச்சிருக்காங்க. அவர் எல்லாரும் நடக்கவே முடியல, தாங்கி தாங்கி நடக்கிறாரு. உள்ள கூட்டிட்டு வந்து உட்கார வச்சதுக்கு அப்புறம் என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாரும் பதற்றத்தோட கேட்கும்போது இதுதான் நடந்துச்சு அப்படின்னு பழனி சொல்றாங்க. அப்பவுமே சுகன்யாவுக்கு பெருசா எதுவும் ஆகல போல அப்படிங்கிற மாதிரி தான் மனசுல தோணிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு மோசமான ஒரு திங்கிங். அதாவது ஒருத்தவங்களுக்கு கெட்டது பண்றது எப்படி அப்படின்னா அதுல PhD முடிச்சவங்க மாதிரி அவங்க நடந்துப்பாங்க. இங்க நம்ம மீனா வந்து மாமா ஏதாவது பெயின் இருக்கா, ஏதாவது பிரச்சனையா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தீங்களா அப்படின்லாம், காலில் கட்டை பார்த்தா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்கன்னு தெரியலையா அப்படின்னு சுகன்யா ஒரு கேள்வியை கேட்டு அங்கே ஆஃப் பண்றாங்க மீனாவை. அவங்க ஒரு கேர்ல கேட்டாங்க, பட் அதை வந்து சூப்பராக கவுண்டர் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நேர்மை நேர்மைன்னு இருக்கிற மீனாவுமே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட வீட்டில இருந்து பணம் கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்த சொல்லி இருந்திருக்கணும், அதை சொல்லலை. செந்தில் பணத்தை எடுத்துட்டு போய் கட்டின அப்படின்னு சொன்னதை அதையும் சொல்லலை. இந்த மாதிரி நிறைய பொய்களை வந்து புருஷனுக்காக அவங்க சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அவங்களோட கேரக்டரை பற்றி. இப்போ அவங்க பேரண்ட்ஸ், மீனாவோட பேரண்ட்ஸ் வீட்டுக்கு வராங்க. சரி அவங்க வராங்களேன்னு மரியாதைக்கு காலை கீழே எடுத்து வச்சிடுறாரு பாண்டியன். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பேசும்போதே நல்லா தெரியுது ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு. இந்த மாதிரி மாப்பிள்ளைக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்குல்ல, அதனால கொலசாமிக்கு பொங்கல் வைக்கிறதா வேண்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சரி ஓகே எல்லாருமா போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு பாண்டியனுமே மனசார சொல்றாரு. இந்த விஷயம் எல்லாமே ஒரு ஃபேமிலியா கேதரா பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான். சுகன்யாவுக்கு இதில் விருப்பம் இல்லை. ஆக்சுவலாக யாருமே சந்தோஷமா இருக்கக்கூடாது இல்லையா அவங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பேசிட்டே இருக்கும்போது பழனி என்ன சொல்றாருன்னா, எப்படியோ மாப்பிள்ளைக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துட்டீங்க, அவன் நல்லா கெத்தாக இருக்கான், ஜாலியாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன், ஏதோ சிபாரிசு பண்ணேன் அவ்வளவு தானே, பணத்தை ரெடி பண்ணி கொடுத்தது சம்மந்தி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதான் நம்ம சுகன்யா இருந்துட்டு பணத்தை ரெடி பண்ணி கொடுத்தது பாண்டி அண்ணன் கிடையாது, அது மீனா தான் ரெடி பண்ணி கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆக்சுவலாக வந்து மீனாவை ஏதோ உசத்தியாக பேசுகிற மாதிரி அங்கே கிரியேட் ஆகிறதுக்கு தான், அதாவது மற்றவங்களுக்கெல்லாம் அப்படி தான் தெரிஞ்சிருக்கும். இப்போ பழனிக்கிட்டேயே போய் முறையிட்டா கூட அவ உன்னை வசதியாக பேசணும் அப்படின்னு நினச்சி பேசியிருப்பா அப்படின்னு தான் சொல்லுவார். அந்த அளவுக்கு அவ வந்து அவங்க வந்து டியூன் பண்ணி வச்சுருக்காங்க பழனியவுமே. இப்போது இவங்க மீனாவுக்கு கோவம் வந்துருச்சு. மீனாவோட அப்பா அம்மாவுக்கு அதுக்கு மேலே கோவம் வந்துருச்சு. இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கிறீங்க, வீட்டுக்கு வந்த மருமக கிட்ட பணத்தை வாங்கி வேலை வாங்குறது, ச்சே நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லியும் இப்படி முகத்துல கறியை பூசுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்லாம் திட்டிட்டு அவர் ரவியும் அவங்க சாந்தியும் வந்து கிளம்பி போயிடுறாங்க. மீனாவுக்கு பயங்கர கோபம். வெளியே வந்துட்டு மா அப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவங்க எதையுமே மதிக்கிறது இல்லை, அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்காங்க. இது வந்து மீனாவுக்கு ரொம்ப கஷ்டமா போயிருது இல்லையா. இப்போ பாண்டியனுக்கு அவமானமா இருந்திருக்கும் அவங்க பேசிட்டு போனது எல்லாமே. அதனால யார்கிட்டயும் எதுவும் பேசாம என்னை ரூம்ல கூட்டு போய் விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரி ஓகே அப்படின்னு பழனியும் சரவணனும் அவங்கள உள்ள கூட்டிட்டு போய் விடுறாங்க. என்னை கொஞ்ச நேரம் யாரும் தொந்தரவு பண்ண வேண்டாம், உள்ள யாரும் வர வேண்டாம்னு சொல்லிட்டு கோமதி அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்ட சொல்றாங்க. பாண்டியனுக்கு ரொம்ப அசிங்கமா போயிருது. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த பணத்தை மீனா கொடுத்தது தானே பிரச்சனை, அந்த லோனை நம்ம அடைச்சிக்கலாமா இல்லை லோன் பணத்தை அங்கே கட்டிட சொல்லிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு பாண்டியன். எதுக்கு தேவையில்லாமல் அந்த லோனுக்கு வட்டி பணத்தை கட்டிக்கிட்டு இருக்கணும், டோட்டலாக அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு பாண்டியன் மனசுல வச்சிருக்காரு. இப்போ கோமதியை கூப்பிடுறாரு. கோமதி, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, எனக்கு மீனாவோட வீட்டில் இருக்கிறவங்க பேசுறது சுத்தமாக பிடிக்கல. அவங்க சொல்றதும் சரிதானே, நம்ம பெத்த பிள்ளைக்கு எதுக்காக அவங்க வந்து செலவு பண்ணணும், அதாவது மீனா எதுக்கு செலவு பண்ணணும்ல அப்படின்னு. என்னங்க நீங்கள் எப்படி பேசுறீங்க, மீனா வேற செந்தில் வேறையா நமக்கு அப்படின்னு. நம்ம வேணா அப்படி நினைக்கலாம், அவங்க அப்படி நினைக்கல போல இருக்கே, மீனா கையில இருந்து பணத்தை வாங்கி ஏதோ பண்ணிட்டோங்கிற மாதிரிலாம் அவங்க யோசிக்கிறாங்க. அதனால தான் சொல்றேன், இந்த சம்பள பணம் அது இதுன்னு மற்ற எதையுமே நம்ம யோசிக்க வேண்டாம். அரசி கல்யாணத்துக்காக கார் வாங்குறதுக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் வச்சிருந்தோம்ல, அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து மீனா பேர்ல இருக்கிற அந்த அக்கௌண்ட்ல கட்டிடலாம். ஸோ அந்த லோன் வந்து கேன்சல் ஆகிடும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க ஒரு பிளானு. சரிங்க நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அவங்க பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ண போகிறாரு பாண்டியன் அப்படின்னா மட்டும் ரொம்ப சந்தோஷமாக ஆ ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஏதாவது கண்டிக்கிற மாதிரி அப்பா பொறுப்புல இருந்து ஏதாவது பேசுகிறாரு அப்படின்னா இவருக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு ஆரம்பிச்சுடுவாங்க. சூதுவாது தெரியாமல் அந்தந்த இடத்துல அதாவது மனசில் தோன்றதை பேசிடுறது, எல்லார்கிட்டையும் இவங்க எப்படி தான் அப்படின்னு ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வாங்கிக்கிறது, ஒரு சில இடத்துல என்னதான் இவங்க இவ்வளோ வெகுளியாக இருக்காங்க அந்த மாதிரி நடந்துக்கிறதுன்னு. ஸோ கோமதி வேற ஒரு பக்கம் காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம பாண்டியன் சொல்ற அதாவது பாண்டியன் சொல்ற விஷயம் வந்து லாஜிக்கா இருக்கிறதுனால ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. ஆனா மீனா இருந்துட்டு வேண்டாம் மாமா, அதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம், அந்த பணம் திரும்பவும் என்ன அரசிக்கு நம்ம நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க மாட்டோமா, அப்ப தேவைப்படும், நான் பாத்துக்கிறேன், இதை என் புருஷனுக்காக நான் பண்ண மாட்டேனா அப்படின்னு. இல்லப்பா அது வந்து அப்படின்னு பாண்டியன் பேச வர்றாரு. அப்போ மீனா இருந்துட்டு மாமா அவங்க ஏதோ பேசிட்டு போறாங்க, அவங்க பேசுறதுக்கெல்லாம் நீங்க யோசிக்காதீங்க, நான் எப்போ இந்த வீட்டுக்கு வந்தனோ அப்போல இருந்து நான் இந்த வீட்டு பொண்ணு, என் புருஷனுக்காக இல்லை, மற்றவங்களுக்கு யாருக்காவது ஏதாவதுனா கூட கண்டிப்பாக என்னோட பணத்தையோ நகையையோ நான் கொடுக்க தயாராக இருக்கேன். நீங்கள் அதெல்லாம் யோசிக்காதீங்க. ஒரு வேளை இதில் நீங்கள் கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீட்டு பிள்ளையா நீங்கள் என்னை ஏற்றுக்கலன்னு தான் நான் நினைப்பேன் அப்படின்னு. இல்லைப்பா, நீ இந்த வீட்டு பிள்ளைங்கிறதுல பேச்சில் சந்தோஷத்தில் எங்கேயாவது போகிறது வரதுலலாம் பார்த்துக்கலாம், பட் பண விஷயத்தில் வேண்டாம்ப்பா. நான் தான் உங்களை பார்த்துக்கணும், அதுக்கு தான் நான் இருக்கிறது. குடும்ப தலைவனா நான் மீசையை முறுக்கிக்கிட்டு சுற்றினா போதுமா? என் பிள்ளைங்களுக்கு மருமகள்களுக்கு என்ன வேணுங்கிறத நான் தானே பண்ணணும், அதுதானே குடும்ப தலைவனுக்கு அழகு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுக்கு மேலே நீ ஏதாவது பேசின அப்படின்னா நான் வேண்டாம்ப்பா, நல்லா இருக்காது அப்படின்னு பாண்டியன் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. மீனாவும் அதுக்கு மேலே உங்கள் விருப்பமாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இந்த விஷயம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாமையே இருந்திருக்கும் சுகன்யா சொல்லலைன்னா. ஆனால் சுகன்யா சொன்னது நம்ம மீனாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நீங்கள் எதுக்கு என் விஷயத்தில் தலையிடுறீங்க, எதுக்காக நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறீங்க, இனிமே என் விஷயத்தில் நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி திட்டாங்க. ஆனாலும் சுகன்யா அதுக்கு எந்த பதிலும் சொல்கிறதில்ல, ரொம்ப நல்லவங்க மாதிரி சைலண்டாக தான் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் கிட்ட திரும்பவும் போயிட்டு மீனா பேசுகிறாங்க. மாமா, நான் மறுபடியும் இதை பற்றி பேசுகிறேனேன்னு நினச்சிக்காதீங்க, ப்ளீஸ், நானே அந்த லோனை கட்டிக்கிறேன், இல்லாட்டினா அவரோட சேலரி வருதுல்ல அந்த பணத்தில் கட்டிக்கலாம் அப்படின்னு திரும்பவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, அப்போட இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு என்னப்பா அர்த்தம், நான் உன்னை பற்றி எவ்வளோ பெருமையாக நினச்சிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, கடைக்கு வரவங்க போகிறவங்க பெரிய ஆளுங்க கிட்ட எல்லாம் கூட சொல்லிட்டு இருந்தேன், என் மருமக எவ்வளோ நேர்மையானவ, குடும்பத்தை அதாவது நம்ம குடும்பத்துக்கு வேண்டப்பட்டவங்க, என்னதான் பகையாக இருந்தாலும் அவங்களும் நம்ம குடும்பம் தான் அப்படின்னு கூட யோசிக்காம அவங்க பண்ண தப்பை சுட்டி காட்டினவ என் மருமக, அவங்க அதாவது இன்ன வரைக்கும் யார்கிட்டயும் ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்க மாட்டா அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் யோசிச்சு பாரு, உன் புருஷன் லஞ்ச பணம் கொடுத்து தான் வேலை வாங்கியிருக்கிறான், அதுக்கு நீ தான் பணம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குற அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சதுன்னா உன்னோட மரியாதை என்ன ஆகும்? உன்னை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருக்கிற என்னோட மரியாதை என்ன ஆகும்? லஞ்ச பணம் வாங்குறது மட்டும் இல்லைப்பா, கொடுக்கறது அதை விட குற்றம். கொடுக்குறவங்க அழியிற வரைக்கும் வாங்குறவங்க அழியவே மாட்டாங்க. நீ பண்ணிட்டு இருக்கிறதுமே ஒரு வகையான தேச துரோகம் தானே. வேற யாருக்காவது அதுக்கான தகுதி இருக்கிறவங்களுக்கு அந்த வேலை கிடைச்சிருக்கும்ல, நம்ம பணத்தை கொடுத்து உள்ளே போகிறது எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியாக படலை. என்ன கேட்டால் இந்த வேலையை விட்டுட்டு வேற ஏதாவது வேலைக்கு போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பாண்டியன் சொல்கிறத மீனா கேட்கலாம், பட் செந்தில் கேட்கவே மாட்டார். மீனாவால் அங்கே எதுவும் பேச முடியாது. பேசாமல் நீங்கள் செந்தில் கிட்ட பேசி பாருங்க அப்படின்னு மீனா ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அதான் நான் உங்ககிட்ட ஓப்பனாக சொல்கிறேனே, ஒத்துக்கிறேனம்மா என் தோல்வியே அப்படின்னு. என்னாச்சு மாமா, என்ன தோல்வி அப்படின்னு மீனா கேட்கும்போது, இல்லைம்மா என் பிள்ளைங்க யாரும் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, மருமகள்களாச்சும் கேட்பாங்களோ அப்படிங்கிற ஒரு நட்பாசையில தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். உன்னால் சொல்ல முடிஞ்சா சொல்லு, இல்லாட்டினா பரவாயில்ல, அவங்க வாழ்க்கையை அவங்க தேர்ந்தெடுத்துக்கிட்டோம். எப்படி அவங்களா பார்த்து ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்தாங்களோ அது மாதிரி இதையும் நான் ஏற்றுட்டு தான் போகணும். ஏன்னா நான் தான் பெத்தவன் இல்லை, நான் தானே பெரியவன், நான் வந்து எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
மீனாவுக்கா ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அவர் மனசில் எவ்வளோ வேதனை இருக்குங்கிறதும் நம்ம மீனாவுக்கு புரியுது. இப்போ ரூமில் வந்து ரொம்ப கோவமாக உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ செந்தில் வந்துட்டு மீனா நாளைக்கு சேலரி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பேசிட்டு இருக்காரு. வீட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் என்னாச்சு, எதை பற்றி பேசுகிற அப்படின்னு. அப்பா அம்மா வந்துட்டு போனது பேசினது அதனால வந்த பிரச்சனை எல்லாமே ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ஞாபகம் இருக்குது, அதான் அந்த கடனை நான் அடைக்க போகிறேன்ல, நீ எனக்கு கடன் கொடுத்து தான் நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி, அப்படியெல்லாம் அவங்க கிட்ட நான் சொல்லி ஆர்கியூ பண்ண முடியுமா அப்படின்னு. பணத்தை கொடுத்துட்டு எதுக்கு பேசுகிற, நான் எங்கள் அப்பா கிட்ட ஏதோ பண்ணியிருப்பேன், திட்டு வாங்கியிருப்பேன்ல அப்படின்னு. இல்லைங்க அது வந்து அப்படின்ட்டு, இங்கே பாரு மீனா கொடுத்துட்டேன், நான் அந்த பணத்தை எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன், நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க நான் என்ன பேசுகிறேன் நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறாங்க. ஆனால் நம்ம செந்தில் இருந்துட்டு எதுவும் சொல்லாத, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, அந்த பணம் நான் எப்படியாவது க்ளோஸ் பண்ணி விட்டுடுறேன், உன் பேரில் அந்த லோன் இருக்காது இனிமே, உங்கள் வீட்டில் போய் நீ தைரியமாக சொல்லிக்கலாம், அந்த பணத்தை அவங்க கொடுத்துட்டாங்க, அவங்க அப்பா தான் கொடுத்தாங்கன்னு கூட நீ சொல்லிக்கோ, ஆனால் உனக்கு அந்த பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தான் உங்கள் அப்பாவும் சொன்னார் அப்படின்னு. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, 5 பிள்ளைங்களை பெற்ற 5 பிள்ளைங்களுக்கும் வாழ்க்கையை செட்டில் பண்ணி விட வேண்டியது என்னோட பொறுப்பு தானே, ஒரு தகப்பனா நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் வேண்டான்னு சொன்னேன், பரவாயில்லப்பா நான் பணம் கொடுக்குறேன், அரசியோட கல்யாணத்துக்கு கார் செலவுக்காக, அதாவது கார் வாங்குறதுக்காக வச்சிருந்த அந்த பணம் இருக்க தானே செய்யுது, அதை பேங்க்ல கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்றாங்க. நீ அதுக்கு ஒத்துக்கிட்டியா அப்படின்னு. இல்லை நான் ஒத்துக்கலை, வேண்டான்னு தான் சொன்னேன், அதுக்கு மேலே உன் விருப்பம், மாமா பேச்சை கேட்குறதும் கேட்காததும் உன்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னை இந்த வீட்டில் ஒருத்தியாக நினச்சிக்கிட்டிங்கன்னா என்னோட பணம் உன்னோட பணம்னு கணக்கு பார்க்காதீங்க மாமான்னு நான் கேட்டேன். ஆனால் அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, உங்கள் அப்பா அம்மா வந்து இதை பற்றி பேசலைன்னா நான் பேசியிருக்க மாட்டேன், அவங்க பேசிட்டு போன போது நான் கண்டிப்பாக இதை பற்றி யோசிக்கணும்னு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு, இது எல்லாம் எதனால அந்த சுகன்யாவால் அப்படின்னு மீனா கோவப்படுறாங்க. இருக்கிறத தானே சொன்னாங்க வீடு, அதுக்கெல்லாம் எதுக்கு கோவப்படுற, அப்பா சொன்ன மாதிரி அந்த பணத்தை வாங்கி கட்டிடலாம், நான் அப்பா கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வச்சு அப்பாவுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு. நான் உங்களை நம்பலாமா அப்படின்னு. என்னடி சந்தேகமாக கேட்குற அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. இல்லை லோன் இருக்கும்போது லோன் இருக்குது நீங்கள் தான் கட்டணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் கூட வருமானத்துக்கு அதிகமாக செலவு பண்ணுறதுக்கு லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கீங்க, நீங்கள் எப்படி அந்த பணத்தை சேர்த்து மாமா கிட்ட கொடுப்பீங்க, எனக்கு தோணவே இல்லை அப்படின்னு. இல்லடி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் கரெக்டாக சொல்கிறேன் மட்டும் யோசி, யார்கிட்ட நம்ம பணம் வாங்கினாலுமே அது கடன் தான், அது பெற்ற தகப்பனாக இருந்தாலும் சரி அதை திருப்பி கொடுக்கறது தான் முறைன்னு நான் நினைக்கிறேன். இத்தனை வருஷமாக எங்கள் அப்பா கிட்ட கை நீட்டி பணம் வாங்கும் போதெல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்கும். என்னதான் அவருக்கு நான் வேலை செஞ்சு கொடுத்தாலும் கூட நான் வந்து அவர்கிட்ட ஒரு 50 ரூபா கொடுங்க 100 ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ஒரு மாதிரி தயக்கமாக இருக்கும். ஆனால் இப்போ நான் வேலைக்கு போகும்போது என் கை நிறைய சம்பாதிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நான் இப்படி தான், நான் வந்து யார்கிட்டயும் கை நீட்டி பணம் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன் உங்ககிட்ட கேட்டிருந்தா நீ பணம் கொடுத்துருக்க மாட்டியா என்ன, நீ சம்பாதிக்கிறல்ல, ஆனால் உங்ககிட்ட கூட நான் வாங்கக்கூடாதுன்னு தான் நினச்சேன் மீனா, அதே தான் அப்பாவுக்குமே, நான் கண்டிப்பாக அந்த கடனை அடைச்சிடுவேன், நீ என்னை நம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, நான் வேற மாதிரி தான் யோசிச்சுட்டேன் அப்படின்னு. அப்பா பணம் அதாவது வேற மாதிரினா எப்படி அப்படின்னு செந்தில் கேட்டப்போ, அப்பா பணம் தானே நமக்கு உரிமை இருக்குல்ல அப்படின்னு நினச்சிட்டிங்களோன்னு நினச்சேன் அப்படின்னு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் என் பணத்துலையும் யாரும் உரிமை கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு மீனா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாம், மற்றவங்க பணத்தை எப்படி நான் வேண்டான்னு சொல்கிறேனோ அதே மாதிரி என்னோட பணத்தை நான் தான் செலவழிப்பேன். யாருக்கு என்ன வேணாலும் கேட்கலாம், நான் வாங்கி தருவேன். பட் பணம் என்ன பண்ண, என்ன உன்னோட சம்பள பணம் என்ன ஆச்சு அப்படிலாம் என்கிட்ட யாரும் கேட்கக்கூடாது, இன்க்ளூடிங் you அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க, நான் கூட கேட்கக்கூடாதா அப்படின்னு. கேட்கணும், பட் அப்படி இல்லை, வேற மாதிரி கேட்கணும். பட் அந்த பணத்துக்கான செலவு சொல்லுங்கள், என்ன பண்ணீங்க சொல்லுங்கள், அப்படிலாம் பண்ணக்கூடாது, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னுலாம் சொல்லக்கூடாது. உனக்கு என்ன வேணும்னு கேளு, அத்தனையும் நான் பண்ணுறேன். நான் கடன்காரனா ஆனாலும் பரவாயில்ல, உனக்கு தேவையான அத்தனையும் நான் பண்ணி கொடுப்பேன். ஆனால் நான் எப்படி உன் சேலரி பற்றி கேட்கறது இல்லையோ அதே மாதிரி நீயும் என் சேலரி பற்றி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த ப்ரைவசி வேணே வேணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக மீனாகிட்டே சொல்கிறாங்க நம்ம செந்தில். இது வந்து ரொம்ப ஓவர் அப்படிங்கிறது தான். வேலை கிடைக்கிறதுக்கு முன்னே ஒரு மாதிரி, வேலை கிடைச்சதுக்கப்புறம் பெருசாக ஏதோ கௌரவம் அப்படிங்கிற மாதிரி சீன் போட்டுட்டு இருக்காரு அவர். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து சேலரி வருது. அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து அப்பா அம்மா கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு மீனா சொன்னாங்க. நேற்று தான் சொன்னேன் அப்படின்னு டாட், நான் இனிமேல் கேட்க மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது. இப்போது அந்த சம்பள பணத்தை செலவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கும்போது, செலவு பண்ணிட்டீங்களான்னு கேட்கலாம் தானே, என்ன பண்ணீங்கன்னு தானே கேட்கக்கூடாது அப்படின்னு மீனா வந்து பாயிண்ட்டை பிடிச்சி பேசுகிறாங்க. கரெக்ட், you are correct அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நான் யார் யாருக்கு என்னென்ன வாங்கியிருக்கேன்னு அப்படின்னு வெறும் 5000 ரூபாய் தான் மீத்திருக்காரு சம்பள பணத்தில், மீதி எல்லாத்தையும் செலவு பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் வந்து யாருக்கும் தெரியாது. இப்போது எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நடு ஹாலில் அவங்கவுங்களுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காரோ அது எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாருக்குமே ஏதாவது ஒன்று அந்த மாதிரி, அம்மாவுக்கு சாரி, மீனாவுக்கு சாரி, அப்புறம் ராஜிக்கும் சாரி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. பாண்டியனுக்கு வந்து ட்ரெஸ் அப்படின்னு. அவர் கால் அடிபட்டிருக்கிறதுனால வீட்லேயே இருக்காரு. அப்பாவை வெளியே கூட்டிகிட்டு வரலாமா அப்படின்னு செந்தில் ஆசைப்படுறாரு. சரி ஓகே அப்படின்னு கூப்பிட்டு வரும்போது அவரே கொஞ்சம் கை காலை தாங்கி தாங்கி நடக்கிறாரு ஓரளவுக்கு. நான் ட்ரை பண்ணுறேன், அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாது, 2 நாள் வீட்டில் இருக்கவே எனக்கு போதும் போதும்னு இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரோட சேலரியை பற்றி அப்பா கேட்குறாரு. என்னடா சம்பளம் வந்துச்சு, என்ன வந்த சம்பளத்தை ஃபுல்லாக செலவு பண்ணிட்டியா, இதுக்காக தான் உங்ககிட்ட பணமே கொடுக்கறதில்ல நான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம செந்திலுக்கு அதுவே ஹர்ட் ஆகுற மாதிரி இருக்குது, கடுப்பாகிறார் உள்ளுக்குள்ளே. நான் எல்லாருக்கும் ஆசாசியாக வாங்கிட்டு வந்திருக்கேன், நீங்கள் தயவு செஞ்சு எதையும் சொல்லி என்னை காயப்படுத்திடாதீங்க, உங்களுக்காக நான் வேட்டி சட்டை வாங்கியிருக்கேன்பா, வாங்கிக்கோங்க, என் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு டைம் நான் சம்பாதிச்ச பணத்தில் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறது அப்படின்னு ரொம்ப ஆசையாக கொடுக்குறாரு. அவரோட அதாவது நம்ம செந்தில் பேசுகிறதுல எல்லாருக்கும் புரிகிற மாதிரியான லாஜிக்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் அவருக்கு பர்சனலாக ஒரு லாஜிக் இருக்குது, அது கரெக்டு தான், தப்பு கிடையாது. பட் அதை பேரண்ட்ஸ் கிட்ட, பெற்றவங்க கிட்ட, இத்தனை நாள் வளர்த்து ஆளாக்குனவங்க கிட்ட, பொண்டாட்டி கிட்ட, அவரோட சம்பளம் இல்லாதப்போ அவரை யாரெல்லாம் பார்த்துக்கிட்டாங்களோ அவங்கக்கிட்டேயே அந்த சீனை போடுறாருங்கிற மாதிரி தான் அங்கே வந்து விஷயமே எல்லாருக்கும் புரியுது. அப்படிதான் அவர் நடந்துக்கவும் செய்கிறாரு. இப்போ நம்ம பாண்டியன் வந்து அந்த சட்டையை வாங்கி டேபிள் மேலே வச்சிடுறாரு. என்னப்பா வச்சுட்டீங்க, பிடிக்கலையா அப்படின்னு. வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி நான் எப்பவும் போடுறது தானே, அதை பார்த்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு அவரோட மனசு நோகக்கூடாதுன்னு அமைதியாக நிற்கிறாரு. அப்புறம் எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு, நான் என்னோட சம்பள பணத்தில் என்னெல்லாம் பண்ணணும்னு நினச்சேனோ அதில் பாதி முடிச்சிட்டேன். என்னால் என் தங்கச்சிக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்க முடியலன்னு கூட நான் வருத்தப்பட்டிருக்கேன். இப்போ அது என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அரசி தோள் மேலே கையை போட்டு கொஞ்சுறாரு. அதுக்கப்புறம் அண்ணன் நான் இப்போவே இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்க போகிறேன் அப்படின்னு அரசி எடுத்துகிட்டு உள்ளே போகிறாங்க. அதே மாதிரி தான் எல்லாருக்குமே கொடுத்துட்டாங்க. இப்போ மீனா வந்து ரொம்ப டல்லாக இருக்காங்க. என்னாச்சுப்பா மீனா, உனக்கு எதுவும் வாங்கி கொடுக்கலையா அவன் அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எனக்குமே சாரி வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் சந்தோஷமா, இப்போ உனக்கு சந்தோஷமாடா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. சரி சம்பளம் எம்பிட்டு வந்துச்சு அப்படின்னு, அதாவது சம்பள பணம் எவ்வளோ வந்துச்சு, இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறேன்னா அப்போ நல்ல சம்பளம் வந்திருக்கும் போல அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கேட்குறாரு. அதுவும் எதாச்சியாக தான் கேட்குறாரு. ஆனால் எவ்வளோ சம்பளம் வந்துச்சு, எவ்வளோ மிச்சம் பண்ணியிருக்க, எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிற அப்படிங்கிற விஷயத்த செந்தில் சொன்னார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடும். பாண்டியன் காய்ச்சி முச்சுன்னு கத்துவார். அதனால செந்தில் வந்து அதெல்லாம் கேட்காதீங்களேப்பா, அடுத்த மாசத்துலேருந்து நான் சொல்கிறேன், இந்த மாசத்தை என்னோட சந்தோஷத்துக்கு விட்டுடுங்க அப்படின்னு. இல்லைடா நான் என்ன எதுக்காக இப்படி பண்ணேன்னா கேட்டேன், என்ன பண்ணேன்னு தானே, அதாவது சம்பளம் எவ்வளோ வந்துச்சுன்னு தானே கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரும் சொல்கிறாரு, எனக்கு இந்த மாசத்துல 35 சில்லறை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இதுக்கெல்லாம் எவ்வளோ ஆச்சு, ரொம்ப மலிவான விலையில வாங்கிட்டியோ அப்படின்னு. என்ன எல்லாம் ஒரு 10,000 ரூபா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா மொத்தம் 30,000 ரூபாய் இருக்குது, என்கிட்ட 5,000 சொச்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. டேய் என்னடான்ட்டு, மாமா எதுவும் கேட்காதீங்களே ப்ளீஸ் அப்படின்னு மீனா சொல்லவும், என்னப்பா விளையாடுறியா, ஒரு மாதத்துக்கு 35,000 ரூபாய் சம்பாதிக்கிறவன் 30,000 ரூபாய் செலவு பண்ணால் இதெல்லாம் உருப்பிடுற காரியமா, இதெல்லாம் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ பார்த்து நம்ம மீனாவோட அப்பா வராங்க. ஏன்னா ஏற்கனவே பாண்டியன் அவங்க இவங்க கிட்ட சொன்ன மாதிரி அந்த ப்ராசஸை முடிச்சிருக்கிறாரு. அதுவும் எப்படின்னா நம்ம மீனா கிட்ட பணத்தை கொடுத்தா வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால பணத்தை கொடுத்து சரவணன் கிட்ட போயிட்டு ரவி கிட்ட கொடுத்துட்டு வர சொல்லி கொடுத்துருக்காங்க 10 லட்ச ரூபா. உங்கள் பொண்ணுக்கிட்ட இருந்து வாங்கின பணத்தை நீங்கள் திருப்பி கொடுத்துருங்க, இது என் பையனுக்காக நான் கொடுத்ததா இருக்கட்டும்னு அப்பா கொடுத்தாருன்னு சொல்லி கொடுத்துட்டு வாடான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரவணனும் அதே மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. சம்மந்தி நான் ஏதோ கோவத்தில் பேசிட்டேன், நீங்கள் அதுக்காக பணத்தை அப்படியே கொடுத்து விடுவீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பேசிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடடே என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்குமே ட்ரெஸ் வாங்கியிருக்காங்க. செந்தில் அவங்ககிட்டயும் எடுத்து கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலையை வாங்கி கொடுத்துருக்குறீங்க, உங்கள் மருமக பிள்ளை 35,000 ரூபாய் சம்பளம் வாங்கி 30,000 ரூபாய்க்கு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் துணிமணி அது இதுன்னு வாங்கி செலவு பண்ணியிருக்கிறாப்புல, லட்சாதிபதி மாதிரி செலவு பண்ணுறாப்புல அப்படிங்கிற மாதிரி பொறுப்பே இல்லைன்ற மாதிரி செந்தில வந்து நிறைய திட்டிடுறாரு பாண்டியன். என்ன நீங்கள் கொஞ்சம் கூட நாகரிகமாக நடந்துக்க மாட்டீங்களா, இத்தனை பேர் இருக்காங்க, மற்ற மருமகள்கள் இருக்காங்க, அவனை கல்யாணம், அதாவது உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணு இருக்கிறா, நாங்கள் இருக்கோம், இத்தனை பேர் முன்னாடி உங்கள் பையனை கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லாமல் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க. அவரோட சம்பள பணத்தை அவர் என்னமோ பண்ணிட்டு போகிறாரு, நீங்கள் இந்த பணத்தை கொடுத்தா என்னன்னாலும் கேள்வி கேட்பீங்களா? அதுக்காக தான் மாப்பிள்ளை உங்ககிட்ட பணத்தை வாங்க வேணாம்னு நினச்சிருப்பாரு போல இருக்கு. பெட்டர் அந்த பணத்தை நான் உங்ககிட்டே கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பேசுகிறாங்க. என்னடா அப்பாவா இப்படி பேசுகிறாரே மாமனார் அப்படின்னு செந்தில் யோசிக்கல. ஆனால் மீனாவுக்கு கடுப்பாக இருக்குது, அப்பாவையும் பேச முடியல. அப்பா இப்படி பேசுகிறாரே மாமாவை அப்படின்னு மாமாவுக்காகவும் அவங்களால முழுசாக யோசிக்க முடியல. எல்லாமே வந்து ஒரு மாதிரி, அதாவது ரெண்டு பக்கமும் அடிக்கிற மாதிரி இருக்கு அவங்களுக்கு. அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம செந்தில் இருந்துட்டு, என்னப்பா உங்களோட பிரச்சனை தான் என்ன, நான் செலவழிச்சிட்டதா, நான் 35,000 ரூபாய் எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருந்தா நீங்கள் சந்தோஷப்பட்டிருப்பீங்க அப்படி தானே? நான் கேட்டேனா? நீங்கள் 10 லட்ச ரூபாய் அந்த எங்கள் மாமனார்கிட்ட கொடுங்கன்னு நான் உங்ககிட்ட கேட்டேனா? இதுக்கு தானே உங்ககிட்ட நான் பணம் வாங்க மாட்டேன்னு சொன்னேன். நீங்கள் பணம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரிலாம் என்ன கேள்வி கேட்காதீங்க. அந்த 10 லட்ச ரூபாய் பணத்தை நானே எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்றேன். இந்த கடனை எப்படி அடைக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். என்ன மாத சம்பளத்தில் ஒரு மாதம் நான் லேட்டாக வேலைக்கு போனேன்னு நினச்சிக்க போகிறேன். இந்த சம்பள பணத்தில் நான் ஆசைப்பட்டதை பண்ணணும்னு நினச்சேன். இத்தனை வருஷத்தில் ஒரு முறை கூட நான் பண்ணலை அப்படின்னா நீங்கள் தான் வெக்கப்படணும். ஏன்னா சம்பளமே இல்லாமல் நீங்கள் தான் என்ன இத்தனை வருஷமாக வேலை வாங்கியிருக்கிறீங்க. நான் படித்ததுக்கு நீங்கள் என்னை படிக்க வச்சதுக்கு எங்கேயாவது வேலைக்கு அனுப்பியிருந்தீங்கன்னா கூட நான் ஏன் சொந்த காலில் நின்று இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அப்படியா அப்படின்னு பாண்டியனுக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுது, மாமனார் முன்னாடி இப்படிலாம் பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் எங்கே போய் முடிய போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.